அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி குரு பகவான் ராசியில் வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்களென்ன பாதகங்கள் என்ன கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி பெறும் குருவால் ராசிக்கு கோடீஸ்வர யோகம் ஒருதிங்க அந்த வகையில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் கோடீஸ்வர யோகம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு ஏற்பட இருக்கு அது மட்டும் இல்லாமல் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கேதுவும் துலாம் ராசியில் சுக்ரனும் விற்சகத்தில் செவ்வாய் புதன் வக்ரகதியிலும் தனுசு ராசியில் சூரியனும் கும்பத்தில் சனி பகவானும் ஈனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் இதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் இந்திரன் உட்பட முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவகிரகங்களில் நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியனாக திகழ்பவர் ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் ராசிகளை தன் சுபப்பார்வையினால் தோஷங்களைப் போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான் தாங்க இவர வியாழன் பிரகஸ்பதி பொன்னன் என்ற பெயர்களும் இவருக்கு உண்டு அதிசாரம் பக்ரம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாத கிரகம் இவர் மட்டும்தான் தவத்தினாலும் பக்தி ஒழுக்கம் நேர்மை வைராக்கியம் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்மஞானிகள் பக்தியில் உயர்ந்த பாகவத மர்கள் அறிவினால் உயர்ந்த மாமைதைகள் தர்ம நெறியிலிருந்து பெறலாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மா மன்னர்கள் கற்பிச் சிறந்த பதிவிரதைகள் நால்வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள் பசுக்கள் பிறர் துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இறக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனனகால கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தார் குரு சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது தெரியும் ஜனனகால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவகிரகங்களுடைய சேர்க்கை இல்லாமல் இருப்பின் நல்ல கல்வி உயர் பதவி உத்தமையான கற்பில் சிறந்த மனைவி அன்பாக பேசும் திறன் ஒழுக்கம் மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பேரு பெற்று வாழ்வர் இப்போ உலகில் சூரியன் சந்திரன் செவ்வாய் மூவரும் இவரது நட்பு கிரகங்கள் புதனும் சுக்ரனும் பகை கிரகங்கள் மீனம் அனுசு ஆகிய இரண்டு ராசிகளும் இவரது ஆட்சி வீடுகளாகும் கடகம் இவரது உச்ச ராசியாகும் மகரம் நீச்ச ராசி ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப நற்பலன்களை வாரி வழங்கக்கூடியவர் ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ராசியான ஐந்தாம் இடத்தில் சுபபலம் பெற்றிருந்தாலும் பார்வையால் பார்த்தாலும் அவரது தசை வரும்போது மகான்களுடைய தரிசனமும் கங்காஸ்தான பாக்கியமும் புண்ணிய தலங்கள் தரிசனம் ஆகியவை கிடைக்குங்க தெய்வீக பெருமை பெற்ற குரு பகவானிய குரு பகவானுடைய பிரதி தேவதை சதுர்முக பிரம்மா வியாழக்கிழமைகள் திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலேயோ தவறாது தினமும் நெய் தீபம் ஏற்றி வைத்து அவரை வழிபடும்போது போது எண்ணற்ற நன்மைகள் ஏற்படுங்க இப்படிப்பட்ட குரு பகவான் ஒரு ராசியை கடப்பதற்கு சுமார் பனிரெண்டு மாதங்களை எடுத்துக்கொள்வார் ஒவ்வொரு ஆண்டும் இவர் ஒரு ஒவ்வொரு புனித நதியில் இருப்பதாக புராணங்கள் கூறப்பட்டுள்ளது ஒரு நதியுடன் குரு பகவான் இணையும் அந்த ஒரு வருட காலம் அந்த நதியினுடைய புஷ்கரம் புண்ணிய காலம் என புராதன நூல்கள் விவரிக்கிறது இவற்றில் புனித நதிகளான கங்கை யமுனை சரஸ்வதி ஒன்று சேரும் தியாகை சேத்திரத்தில் குரு இணையும் புஷ்கர விழா உலக பிரசித்தி பெற்றது இந்த ஆண்டில் கங்கா நதியில் குரு சேர்வதால் கங்கா புஷ்கரம் என அழைக்கப்படுகிறது புஷ்கரம் புண்ணிய காலத்தில் அந்த குறிப்பிட்ட புண்ணிய நதியில் புனித நீராடுவது பல பல பிறவிகளினாலும் உடலாலும் உள்ளத்தாலும் அறிந்தும் அறியாமலும் சந்தர்ப்ப சூழ்நிலையினாலும் செய்துள்ள கொடிய பாவங்களுக்கும் கூட சூரியனை கண்ட பணி போல் அந்த வினாடியே நீங்கிவிடும் என தர்ம சாஸ்திர நூல்கள் அறிவுறுத்தியிருக்கு இப்படிப்பட்ட குரு பகவான் நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வக்ர நிவர்த்தி பெற்று மேசராசியில் அதாவது சமபலம் கொண்ட செவ்வாயினுடைய ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிக்க இருக்காரு அது மட்டுமில்லாமல் பிறவிகளேயே மிக சிறந்த பிறவி மானிட பிறவி அரிது அரிது மானிடராய் பிறத்தள்ளரிது என்று சொல்லப்படும் இந்த மானிட பிறவியை மதிப்புள்ள பிறவியாக மாற்றக்கூடியவர் குரு பகவான் குரு பார்க்க கோடி நிவர்த்தி என்கின்ற பல மொழியும் குரு பார்த்தால் குபேரனாவான் என்கின்ற பழமொழியும் சிந்தித்து பார்த்தால் குருவினுடைய பெருமையை நம்மால் அறிய முடியும் ஜீன உற்பத்திக்கு குருதான் காரணமாக இருக்கிறார் எனவேதான் ஒருவருக்கு சந்தான விருத்தி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் குரு பலம் இருக்க வேண்டும் என்று நூல்கள் வலியுறுத்துகின்றன காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசியான தனுசு ராசியையும் பனிரெண்டாவது ராசியான மீன ராசியையும் ஆள்பவர் குரு காலத்தில் குருவை பிதுர் அதிபதியாகவும் சொல்லியிருந்தார்கள் அதாவது தந்தைக்குரிய காரணமாக குருவை சொல்லியிருந்தார்கள் இதை இரண்டு விதமாகவும் எடுத்துக் ஒன்று மனித பிறப்பை தருகின்ற தந்தை இன்னொரு ஞானமாகிய பிறப்பை தருகின்ற தந்தை குரு இரண்டுக்குமே காரகத்துவம் படைத்தவராக விளங்கக்கூடியவர் ஒருவருடைய பிறப்பு நிகழ வேண்டும் என்று சொன்னால் குருவினுடைய திருவருள் இருந்தால்தான் நடைபெறும் பின்னால் சூரியனை தந்தைக்குரிய காரகனாக மாற்றிவிட்டார்கள் எல்லா கிரகங்களுக்கும் ஒளி தருபவனாக இருப்பவன் சூரியன் என்பதால் இதுவும் பொருந்தும் என்கின்றது இப்படிப்பட்ட குரு பனிரெண்டு பாவங்களில் எங்கு சஞ்சரித்தால் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் என்று பார்க்கும்போது பொதுவாக குரு ஜென்மத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் இருக்கும் நல்ல நட்பு கிடைக்கும் லக்னத்தில் குருபலம் இழந்து பாவிகளுடன் சேர்க்கை பெற்றிருந்தால் உடல்நிலை பாதிப்பு காரியங்கள்ல தடைகள் ஏற்படலாம் குரு இரண்டாம் வீடான குடும்பஸ்தான அமர்ந்துடைய கூட்டணியோடு இருந்தால் பணவரவு நன்றாக இருக்கும் குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும் இரண்டாவது வீட்டில் குரு தனித்து இருந்தாலோ வறுமை வாட்டும் மூன்றாம் வீட்டில் குரு இருந்தால் முயற்சியில் வெற்றி கிடைக்கும் மூன்றாம் வீட்டில் குரு தனித்திருந்தாலோ இளைய சகோதர தோஷம் ஏற்படும் நான்காம் வீட்டில் குரு இருந்தால் வசதி வாய்ப்பு கிடைக்கும் செல்வம் செல்வாக்கு அசையா சொத்து யோகம் இருக்கும் ஐந்தாம் வீட்டில் குரு இருந்தால் நல்ல அறிவாற்றல் ஏற்படும் சிறந்த குடும்ப வாழ்க்கை அமையும் ஐந்தில் குரு தனித்து இருந்தால் புத்திர தோஷம் ஏற்படும் ஆறாம் வீட்டில் குரு இருந்தால் எதிர்களை வெல்லும் அமைப்பு ஏற்படும் பொருளாதார ஆரோக்கியம் அமையும் ஆறாம் வீட்டில் குருபலம் இழந்து இருந்தால் கோளாறுகள் ஏற்படும் குரு ஏழாம் வீட்டில் சூப்பர் செயற்கை பார்வையுடன் இருந்தால் மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் நல்ல வசதியான பெண் மனைவியாக அமைவார் குருபலம் இழந்தால் மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படும் குரு எட்டாம் வீடான ஆயுள் ஸ்தானத்தில் குரு இருந்தால் நீண்ட ஆயுள் ஏற்படும் குரு தனித்தோ பாவிகள் சேர்க்கை பலம் எழுந்தோ இருந்தாலோ நாய் பாதிப்பு ஏற்படலாம் ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பது நன்மை தனவரவு கிடைக்கும் பூர்வீகத்தில் அனுகூலம் கிடைக்கும் பத்தாம் வீட்டில் குரு இருந்தால் பதவியோகம் உங்களை தேடி வரும் ஆபஸ்தானமான பதினொன்னாம் வீட்டில் குரு இருந்தால் தாராளமான பணவரவு கிடைக்கும் பனிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்தில் குரு இருந்தால் வீண் செலவுகள் ஏற்படும் தே பனிரெண்டாம் வீட்டில் குரு அமர்ந்து சுபகிரகமான புதன் சுக்கரன் பார்வை பெற்றால்

இரண்டாம் இடத்தில் சுக்கரன் ஆட்சி பெற்று இருப்பதால் தனவரவில் எந்த ஒரு பஞ்சமம் இருக்காதுங்க அந்த அளவிற்கு வருமானம் நிறைந்த ஒரு காலகட்டமாக குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி துணையாக மூன்றாம் இடத்தில் செவ்வாயும் ஆட்சி பெற்று இருக்கிறார்கள் ராசிநாதன் அவரோடு இணைந்திருக்கிறாரு இவைகள் எல்லாமே கன்னிராசினியர்களுக்கு தன்னம்பிக்கையின் தைரியத்தையும் வெற்றியையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு என்றுதாங்க சொல்ல வேண்டும் காரியங்களை சுறுசுறுப்பாக ஆற்றினால் வெற்றி நேர்ச்சியங்க கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிக்கொணர்வதன் மூலமாக இன்னற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதுதான் நிதர்சனங்க அதே மாதிரி கண்ணீராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய நெருக்கடிகள் நல்ல ஒரு லாபம் இருக்குதுங்க கடன்களை அடைத்து சிலருக்கு அதாவது குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம் ஊர் மாற்றம் கூட ஏற்படலாங்க இந்த மாற்றத்தை ஏற்று இந்த மாற்றத்தின் காரணமாக முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது அதே மாதிரி கண்ணீராசினிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கும் கன்னிராசினருக்கு பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குது குறிப்பாக தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருக்குதுங்க இதனால லாபம் அதிகரிக்கிறது லாபம் அதிகரிக்கும் பட்சத்தில் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க பெண்மணிகளுக்கு ஆடை ஆபரணச்சேர்க்கையும் சொந்த வீடு அணை வாங்குவதற்கான முயற்சிகளை ஈடுபட்டு கொண்டிருக்கும் கண்ணீராசினருக்கு அந்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த வ நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசியில் கேது இருக்கிறாருங்க ஏழில் ராகு இருக்கிறார் ஏட்டில் குரு இருக்கிறாருங்க இவைகள் உங்களுக்கு எதிர்மறையான பலன்களை தரக்கூடிய அமைப்பு என்பதை கவனத்தில் கொள்ளுங்க நான்காம் இடத்தில் உள்ள சூரியன் சில அனுகூலங்களை செய்தாலும் தேவையற்ற விரோதத்தை சம்பாதித்துக் கொடுப்பாருங்க சூரியன் ஆகையால் யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாங்க பகையையும் வரவழைத்துக் கொள்ள வேண்டாம் கூடுமான வரைக்கும் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பது மிக மிக நல்லது கன்னிராசினியர்களுக்கு நெகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது லக்ஷ்மி நரசிம்மரை அவசியம் வழிபடுங்க நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்